ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணாத சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு எட்நூற்றி ஒன்று அடித்த ரிசல்ட் இன்றைக்கி வந்து. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எட்நூற்றி ஒன்று அடித்த ரிசல்ட் இன்றைக்கி. ஓகேங்களா? நம்ம வந்து ஓரளவுக்கு வெற்றி கொடுத்துருப்போம் இன்றைக்கி நினைக்கிறேன். பார்ட்ஸில் வந்து ஒரு நம்பரில் வின்னிங் மிஸ் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன், வெற்றி மிஸ் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எண்ணூற்றி ஒன்று இன்றைக்கி அடுத்த ரிசல்ட்டு. நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், லைக் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரிங்களா? ஓகேங்களா? இருபத்தி ஆறாந்தேதி ஏழாம் மாதம் நடைபெறதாவது Nirmal உள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலில் கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? Nirmal உள்ள கெஸிங்கு தான் கொண்டு வர போகிறோம். குழுக்கள் நம்பர் வந்து முந்நூற்றி தொண்ணூறு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சில பேர் எழுதி போடுங்கன்னு சொல்லியிருந்திய. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? உங்களுக்கு வீடியோவை தெளிவாக இன்றைக்கி நம்பர் சொல்கிறேன். நேற்று கொஞ்சம் கொஞ்சம் நம்பர் ஒழுங்காக தெரியலை, அதனால் இன்றைக்கி நம்பர் ஒழுங்காக உங்களுக்கு தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். நீங்களே பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அதனால தெளிவாகவே போடுறோம். சரி சரி Nirmal உள்ள கெஸிங் தான் நம்ம சேனலில் கொண்டு வர போகிறோம். இருபத்தாறாந்தேதி ஏழாவது மாதம் முந்நூற்றி தொண்ணூறாவது குழுக்கள் கெஸிங் தான் நம்ம சேனலை கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆள் போர்டு என்ன நம்பரை கொண்டு வர போகணுன்னு பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஜீரோ ஜீரோ ஆல் போர்டு ஒன்றுன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆல் போர்டு வந்து நம்ம ஜீரோ ஒன்றுன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நீங்களே பாருங்கள், ஜீரோ ஒன்றுன்னு கொண்டு வந்துருக்கோம் ஆல் போர்டில். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்க, A board, B board, C board என்ன நம்பரை கொண்டு வர போகிறோன்னு பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏ போர்டு எட்டு ஒன்றுன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பி போர்டு ஒம்பது ஆறுன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சி போர்டு ரெண்டு ஜீரோன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், ஏ போர்டு பி போர்டு விளையாடுங்களுக்கு பாருங்கள். ஏ போர்டு ஒன்று சாரி எட்டு ஒன்று கொண்டு வந்திருக்கோம். பி போர்டு ஒம்பது ஆறுன்னு கொண்டு வந்திருக்கோம். சி போர்டு பாருங்கள் ரெண்டு ஜீரோன்னு கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? கண்டிப்பாக நாளைக்கு ஆட்டத்தில் ஜீரோ இறங்கலாம், ரொம்ப ரொம்ப வாய்ப்பு இருக்குது. அதனால சொல்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்ன நம்பர் கொண்டு வரணும் உங்களுக்கு தெரியும், என்ன சொல்கிறோன்னு உங்களுக்கே புரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? மூணு நம்பர் விளையாடுறவங்களுக்கு பாருங்கள் என்ன நம்பரை கொண்டு வர போகிறோம்னு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? மூணு அஞ்சு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மூணு அஞ்சு அறநூற்றி எண்பத்தி ரெண்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்க மூணு ஏழு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மூணு நம்பர் விளையாடுங்களா பாருங்கள். மூணு அஞ்சு அறநூற்றி எண்பத்தி ரெண்டு மூணு ஏழு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? எழுநூற்றி நாற்பத்தி நாலு எட்நூற்றி பத்தொம்போது. அஞ்சே செட்டு தான் கொண்டு வந்திருக்கிறோம், ரொம்ப கொண்டு வரல ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மூணு நம்பர் விளையாடுறவங்களுக்கு எழுநூற்றி நாற்பத்தி நாலு எட்நூற்றி பத்தொம்போது. நான் இந்த சொல்லியிருந்தேன், இந்த மாதம் முழுவதுமே நாலு எட்டு மூணுன்னு ஆட்டத்தில் கண்டிப்பாக இறங்கிட்டே இருக்கும். இந்த மூணு நம்பர் இல்லாமல் கேமே இல்லைன்னு சொல்லியிருந்தேன். நம்ம தொடர்ந்து வெற்றி கிடச்சிக்கிட்டு தான், நாங்கள் சொன்னது வெற்றி கிடச்சிக்கிட்டே தான் இருக்குது. பாருங்கள், வெற்றி இந்த எட்டு மூணு நாலுன்னு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது ஆட்டத்தில் கேமில். நீங்களே பார்த்தீங்களா, அங்கே சொன்னது நல்லா கவனித்து பார்த்தாவே வின்னிங் எடுத்து போடலாம், மிஸ் ஆகாது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? மூணு நம்பர் விளையாடுறவங்களுக்கு ரொம்ப கொண்டு வர அஞ்சே செட்டு தான் கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், நாலு நம்பர் விளையாடுறவங்களை பாருங்கள், என்ன நம்பர் கொண்டு வர போகிறணும் பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் நாங்கள் உங்களுக்கு புரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாலு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். நாலு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பதினெட்டு தொண்ணூற்றி நாலு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாலு நம்பர் விளையாடுறவங்களுக்கு பாருங்கள், கொண்டு வந்திருக்கிறோம். இது உங்கள் கணக்கில் மேட்சாது, அதை எடுத்து விளையாடுங்க. ரொம்ப விளையாட வேண்டாம், கம்மியாக ப்ளே பண்ணி விளையாடுங்க. யாரும் நஷ்டப்பட வேண்டாம். கம்மியாக ப்ளே பண்ணி நீங்கள் விளையாடுங்க. அதிகமாக யாரும் விளையாண்டு நஷ்டப்பட வேண்டாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம அதுதான் நம்ம சொல்ல முடியும். நாலு நம்பர் விளையாடுங்க ரொம்ப கொண்டு வரல, மூணு செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். ஜீரோ எட்டு ஐம்பத்தி நாலு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஜீரோ எட்டு ஐம்பத்தி நாலு, பதினெட்டு தொண்ணூற்றி நாலு, இருபத்தி நாலு அறுபத்தி நாலு. நாலு நம்பர் விளையாடுறவங்களுக்கு ரொம்ப கொண்டு வரல, மூணு செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது உங்கள் கணக்கில் மேட்சாத அதை எடுத்து போட்டு விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அதுக்கு மேலேயுமே சொல்ல முடியாது, கொஞ்சம் கம்மியாக ப்ளே பண்ணி விளையாடுங்க. கூட விளையாண்டா நிறைய நஷ்டப்பட வேண்டாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் ஏபிபிசி ஏசி விளையாடுறவங்களுக்கு பாருங்கள், என்ன நம்பர் கொண்டு வர போகிறோன்னு தெளிவாக பாருங்கள். ஏபிபிசி ஏசி விளையாடுறவங்களை கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள். இருபது ஜீரோ ரெண்டு பதினொன்று அறுபத்தி ஆறு. டவுல்ஸ் தான் நாளைக்கு இறங்கலாம். எங்கள் கணக்கில் ஸ்ட்ராங்காக தெரியுது டவுல்ஸ் இறங்கலாம்னு. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஆட்டத்தில் கண்டிப்பாக ஜீரோ இறங்கணும். ஸ்ட்ராங்காக தான் நம்பர் எடுத்துருக்குறோம். ரிசல்ட்டு எப்படி வருதுன்னு பார்ப்போம் நாளைக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள். இருபது ஜீரோ ரெண்டு பதினொன்று அறுபத்தி ஆறு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களுக்கு பாருங்கள். எழுபத்தி ஏழு எழுபத்தி ஒன்று ஐம்பத்தி அஞ்சு பதினஞ்சு. எட்டே செட்டு தான் கொடுக்குறோம். ரொம்ப கொண்டு வரல, கம்மியாக ப்ளே ப்ளே பண்ணி விளையாடுங்க. ரொம்ப விளையாட வேண்டாம், கம்மியாக ப்ளே பண்ணி போடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களுக்கு நீங்கள் எழுதி போடுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதனால கொஞ்சம் தெளிவாக நம்பர் இன்றைக்கி கொடுத்துருக்கேன், பாருங்கள் நீங்களே. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாருங்கள், பாக்ஸில் எடுத்திருக்கேன் பாருங்கள். பாக்ஸில் பாருங்க, மூணே செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். எழுநூற்றி எண்பத்தி ஒன்று பாக்ஸ், அறநூற்றி அறுபத்தி ஒம்பது பாக்ஸ், நானூற்றி நாற்பத்தி ஏழு பாக்ஸ். பாக்ஸில் மூணே செட்டு தான் கொண்டு வந்துருக்கணும். இது உங்கள் கணக்கில் மேட்சாக தான் அதை எடுத்து விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ரொம்ப விளையாட வேண்டாம், கம்மியாக ப்ளே பண்ணி விளையாடுங்க. நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சேனலை சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வீடியோ பார்க்குறவங்க யாருமே நஷ்டம் ஆகாமல் ஓரளவுக்கு வின்னிங் கொடுத்துருவோம், மிஸ் ஆகாது. நம்ம வீடியோவை ரெகுலராக வாட்ச் பண்ணவங்க வாட்ச் பண்ணுங்கள். ரெகுலராக ஓரளவுக்கு வின்னிங் கிடச்சிக்கிட்டே கிடச்சிரும், எடுத்துடலாம், மிஸ் ஆகாமல். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓ யாராச்சும் ஒரு ஆளை ஃபாலோ பண்ணி பாருங்கள், அப்போ தான் வின்னிங்கு எடுக்க முடியும்.
சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரையும் வாழ போனால் வின்னிங் கொடுக்க முடியாது. யாருமே ரெகுலராக வின்னிங்கு கொடுக்க முடியாது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சும்மா ரெகுலராக யாருமே வின்னிங் கொடுக்க முடியாது. ஏதோ ஒரு நாள் பாஸ் ஆகலாம், மிஸ் ஆகலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அதனால சொல்கிறேன், இன்றைக்கி பாஸ்லேயே நம்ம ஒரு நம்பரை மிஸ் பண்ணியிருப்போம், நீங்களே பாருங்கள். சரி, நம்ம சேனல் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நம்ம சேனல் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends.